அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை தை அமாவாசை அன்று நிலை வாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்க, பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். பல நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை மிக மிக விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமையில மக நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு வருகிறது. பொதுவாக அமாவாசை ஏன் சிறப்பு வாய்ந்தது? அதுவும் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு தாட்சாயண காலம் முடிந்து உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படிங்கிறது இந்த தை அமாவாசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அப்போ தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சூரிய உதயமாகக்கூடிய நேரம் தேவர்களுக்கு. அப்போ சூரிய உதயத்தின் போது கடவுளை வழிபாடு செய்வதற்கு காத்திருப்பார்கள் இந்த தேவர்கள் சூரிய உதயத்திற்காக. அந்த நேரத்தில் நம்ம முன்னோர்களை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எவ்வளோ என்னென்ன தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதே நம்ம ஆதித்த பகவானை சாட்சியாக வச்சுத்தான் தர்ப்பணமே கொடுப்போம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாருமே தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க. சூரிய உதயத்தின் போது தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த சூரியனை சாட்சியாக வச்சு தான் நம்ம தர்ப்பணம் அப்படிங்கிறது கொடுக்கணும். நாளை வந்து ஆறு மணியில் இருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். பன்னிரெண்டு மணிக்கு மேலே தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுலே நிறைய சந்தேகம் இருக்குது. யார் யார் கொடுக்கணும், யார் யார் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். பெண்களுக்கு மட்டும் சில கட்டுப்பாடுகள் உண்டு. பெண்கள் கணவர் இருக்கும் பட்சத்தில், அதாவது நீங்கள் சுமங்கலியாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் படையல் போட்டு காகத்திற்கு சாதம் வச்சு முன்னோர் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போது ஆண்கள் உங்களுக்கு வந்து அம்மா இல்லை, ஆனால் அப்பா இருக்கிறாரு. அப்பா வந்து அம்மாவுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க, பையன் நான் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கணுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போது எல்லாருமே எள்ளும் தண்ணீரும் காலையில் இறைத்து தர்ப்பணம் செய்து முடித்த பின்பு படையல் போட்டு நாம் வழிபாடு செய்வோம். முன்னோர்களினுடைய படத்தை வச்சு அவங்களுக்கு சேலையோ வேஷ்டி சட்டையோ எடுத்து வச்சு பிடித்த காய்கறிகளை கொண்டு சமைத்து அதை காகத்திற்கு வைத்து விட்டு அதற்கடுத்து அந்த படையல் போட்ட சாப்பாட்டை வந்து நீங்களே சாப்பிட்டு கொள்ளலாம். இதில் ஏற்கனவே காகத்திற்கு இந்த ஒரு பொருளை கலந்து வையுங்க, முன்னோர்களினுடைய சாபம் நீங்கி ஆடம்பரமான வாழ்க்கை அமையும்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ காகத்திற்கு சாதம் வச்சுட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு உங்களுடைய முன்னோர் வழிபாட்டை நிறைவு செய்த பிறகுதான் இறைவனை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் பொழுது முன்னோர்களுக்கான ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏற்றணும். ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு திசை பார்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இது முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம். அதனால் இந்த தீபத்தை மறக்காமல் நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, மறக்காமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், இந்த தை அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக அவங்க மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருவாங்க. அப்போது அவங்க வரும்பொழுது அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு நிலைவாசல்ல ஒரு சொம்பு தண்ணி வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இரவு நேரம் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பாக கூட நீங்கள் இதை வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு சொம்பு தண்ணி, நிற சொம்பு தண்ணியாக வச்சுட்டு நிலைவாசலில் வச்சுட்டு நீங்கள் போய் தூங்கிருங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு இந்த தண்ணீரை என்ன பண்ணணும் அப்படின்னா செடிகளுக்கு ஊற்றிடுங்க. துளசி செடி, மருதாணி செடி, என்ன செடி உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் அதை ஊற்றிருங்க. இப்படி நாளைய தினத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று கட்டாயம் நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த ஒரு பொருளை நிலைவாசலில் வச்சுட்டு போங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நம்மை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவதுக்கு அவங்க வருவாங்க. அவங்களை தாகம் தீர்க்கும் வகையில் தான் இந்த தண்ணீரை நம்ம வைக்கிறோம். அதனால் கட்டாயம் இதை வந்து நீங்கள் எப்பொழுதுமே மறக்காதீங்க. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தை மாத மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுப காரியங்கள் பண்ணுவாங்க. திருமணம் நடக்கும், புதுசாக வீடு கட்டி குடி போவாங்க, இந்த மாதிரி சுபகாரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா மார்கழியில் எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் முன்னோர்களினுடைய வழிபாட்டை முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு புதுசாக ஒரு வீடு குடி போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போவது இன்னுமே உங்களுக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசையில் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாம் யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது நம்ம வாங்கி கொடுக்கணும். அவர்கள் ரூபத்தில் முன்னோர்கள் வாங்கி சாப்பிடுவதாக ஐதீகம். அதனால் கட்டாயம் நீங்கள் யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்க. மிக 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 சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வம்சத்திற்கே அது பெரும் புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம நம்ம வந்து ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்வோங்க முன்னோர்களை. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை வந்து இன்னும் ஞாபகம் வச்சுருக்காங்க. நம்ம பேர குழந்தைங்கள்லாம் நம்மளை நினச்சி இன்னும் வ நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நிறைய பேருக்கு தொழிலில் முன்னேற்றமே இல்லாமல் ஒரே பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருப்பவர்களும் இந்த தை அமாவாசையில் முறையாக முன்னோர் வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். முதல்ல முன்னோர் வழிபாடு செஞ்ச பிறகுதான் நீங்கள் இறை வழிபாட்டையே நீங்கள் செய்யணும். மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது நீங்கள் யாருமே தவற விடாதீங்க. பெண்கள் இப்போ எல்லாரும் படையலுக்கு சமைக்கும்போது காலையிலேருந்தே விரதமாக இருந்து தான் நம்ம சமைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. விரதமெல்லாம் இருக்க தேவை கிடையாதுங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்து யார் தர்ப்பணம் கொடுத்தார்களோ அவர்கள்தான், ஆண்கள் தான் விரதம் இருக்கணும். பெண்கள் நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு தான் இந்த சமையலையோ இந்த வழிபாட்டையோ நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதனால் அதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து தான் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ஐதீகமும் வந்து கிடையாது. இதில் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நான் அன்னைக்கு மாதவிடாய் காலத்தில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் தான் சமைக்கிறதுக்கு இருக்கிறேன், நான் சமைக்கலாமா அப்படின்னா இது நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய படையலுக்கோ வழிபாட்டுக்கோ நம்ம செய்கிறது கிடையாது இல்லையா? முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடியது தான். அப்போது இதை தாராளமாக நீங்கள் செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை அப்படின்னே நான் சொல்லுவேன். கட்டாயம் எல்லாரும் இந்த ஒரு பொருளை இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக நிலைவாசலில் வச்சுட்டு நீங்கள் போய் தூங்கிருங்க. உங்களினுடைய முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும். நிறைய பேருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும், திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும், நிறைய பேருக்கு திருமணமே தடையாக போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் முன்னோர் வழிபாட்டை அவங்க சரியாக செய்யாததுனால தான் இந்த பித்திரு தோஷங்கள்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் இந்த நாளில் நிலைவாசலுக்கு வைக்கும்போது முன்னோர்களின் தாகத்தை தீர்த்தீர்கள் அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்திரு தோஷம் நீங்கும், முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.